எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் காலை சாப்பாடு பழைய கஞ்சி தாங்க இருக்குது. பழைய கஞ்சிக்கு இதமாக கொஞ்சம் நண்டு தாங்க நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த நண்டை வச்சு உப்பு வத்தல் போட்டு சமைச்சு நம்ம குடும்பத்தோட காலை சாப்பாடு சாப்பிட போகிறாங்க. இப்போ எப்பவும் போல் நண்டை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களே, நம்ம அக்கா வீட்டிலேருந்து கொஞ்சம் நண்டு கொடுத்து விட்ருக்காங்க. இந்த நண்டை தான் நம்ம உப்பு வத்தல் போட்டு நம்ம குடும்பத்தோடு சாப்பிட போகிறோங்க. இந்த உப்பு வத்தல்னு சொல்கிறது வந்து சமைக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அது போக பழைய கஞ்சிக்கு வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ நண்டை நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடுவோம். சொந்தங்களே, நண்டை சுத்தம் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸியான வேலைங்க, கஷ்டமான வேலையெல்லாம் கிடையாது. நம்ம நண்டு சமைச்சு வீடியோ பண்ணும்போதெல்லாம் வந்து நண்டை எப்படி சுத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வீடியோ பதிவில் காமிச்சிருப்போம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது போக வந்து நண்டை சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு கடல் உயிரினம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த நண்டுகளில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குங்க. நண்டை பொறுத்த வரைய வாரத்துக்கு ஒரு முறை நாள் சமைச்சு பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். அந்த அளவுக்கு நண்டுகளில் வந்து மருத்துவ குணங்கள் இருக்குங்க.
சொந்தங்களே, நம்மளுக்கு நண்டை உடச்சி கொடுத்துட்டாங்க. இப்போ சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிறோங்க. சொந்தங்களே, இந்த நண்டுக்கு மேலே ஆரஞ்சு கலரில் இருக்குல்ல, இது கொழுப்புங்க. யாருமே கீழே போட்டக்கூடாது. நண்டோட இது சமைச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எத்தனை பேர் இது கொழுப்போடு சமைச்சு சாப்பிட்ருக்கேன்னு வீடியோ கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொந்தங்களே, நண்டை உடச்சி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாதுங்க. இப்போ உப்பு பத்தல் போடுறக்காண்டி சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோங்க. ஆனால் அடி வாங்க போகிற எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடவுள் போட்டுக்கிறோம்.
ரெண்டு வத்தல் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். நச்சு வச்சு வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே, நம்ம சுத்தம் பண்ணி வச்ச நண்டையும் சேர்த்துக்கிறோங்க. தேவையான உப்பு போட்டுக்கிறோங்க. தேவையான தண்ணி ஊற்றி கிண்டி விட்டுக்கிறோம். சொந்தங்களே, பழைய கஞ்சிக்கு ஏற்ற நண்டு உப்பு வத்தல் ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட கஞ்சி குடிக்க போகிறோங்க. நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து குடிப்போம். சொந்தங்களே, மழை பெஞ்சதுலேருந்து பழைய கஞ்சி குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ரெகுலராகவே பழைய கஞ்சி குடிப்பாங்க. அவங்க குடிக்காம மட்டும் பழைய கஞ்சி இருக்க மாட்டாங்க. நேற்று அவங்க அக்கா வீட்டிலேருந்து நண்டு கொடுத்துட்டு இருந்தாங்களா, எங்களுக்குமே பழைய கஞ்சி குடிக்கணும்னு ஆசை வந்துருச்சு. அதோட நேற்று நம்ம லைவ் பண்ணிக்கிறோம் நைட்டு. அப்போமே சோத்தை பொங்கி நம்ம நைட்டே பழைய கஞ்சி போட்டாச்சு. அந்த நண்டையும் போட்டு உப்பு வத்தல் போட்டு பழைய கஞ்சிக்கு இதை மாத்தாங்க குடும்பத்தோட குடிக்க போகிறோம். நம்ம குடிப்போமாமா?
குடிக்கலாம்.
குடிக்கலாம்.
என்னடா தங்க பிள்ளைகளா, கஞ்சி குடிப்போமா?
சாப்பிடலாம்.
அள்ளி சாப்பிடுங்க தா தங்கங்களா. ஆத்தா, உப்பு வத்தலுக்கு மெயினே வந்து வத்தல் தான். நண்டை நண்டை அள்ளி வைக்கிறிய, கஞ்சிக்கு வத்தலை போடுங்கத்தா, அள்ளி போடுங்கத்தா. தங்க பிள்ளைகளுக்கு கொடு. தங்க பிள்ளைகளா, வத்தலை போட்டு கஞ்சியில் விரவி குடிங்க, சூப்பராக இருக்கும். ம்.
உப்பு வத்தலுக்கு மெயினாக அதுதான். சொந்தங்களை இந்த உப்பு வத்தலை பொறுத்தவரைய நீங்களே வீடியோ பதிவில் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ஒரு எளிமையான ஒரு சமையலாக இருந்துச்சு. எளிமையான ஒரு சமையலாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் பழைய கஞ்சிக்கெலாம் வேறு லெவலாக இருக்கும்.
போதும் சாப்பிடுங்க.
புளி ரசம் வச்சு இந்த உப்பு வத்தல் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். கறியாக இருக்கட்டும், நண்டாக இருக்கட்டும், கனவாயாக இருக்கட்டும், இறாலாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், இப்படி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குங்க.
வேற லெவல். இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் உப்பூத்தல் போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப அது ஒரு அருமையாக இருக்கும்.
பெரும்பாலும் வந்து நண்டுடைய விலைகள்லாம் அதிகமாக இருக்கும். அந்த நண்டுகளை வாங்கி ஒரு எளிமையாக யாருமே சமைக்க நினைக்க மாட்டாங்க, எளிமையாக சமைச்சு சாப்பிட நினைக்க மாட்டாங்க. இல்லைன்னா குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பெரிய அளவுக்கு கிரேவி பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்குலாம் பண்ணி சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சமையல்னு சொல்லலாங்க.
கனவாயாட்டம் இருக்கட்டும், இறாலாக இருக்கட்டும், பெரிய பெரிய இறால் எல்லாமே உப்புத்தல் போட்டால் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இப்படி சாப்பிட்டு எவ்வளோ நாட்கள் ஆச்சு. தண்ணி கட்டுறது முன்னாடி சாப்பிட்டது தான் அந்த அடுப்பில் இருக்கும்போது.
நண்டு உப்பு வத்தல் போட்டு நம்ம பழைய கஞ்சி குடித்தது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்ன அங்கே வச்சு வெளியே வச்சு சாப்பிட்டது. நல்லா சாப்பிடுங்க, வேறு லெவலாக இருக்குங்க.
நண்டு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சனை
சினிமா இப்போ ரீசனாக வந்து நண்டு கிரேவி, இது கனவா கிரேவி வச்சோம் தெரியுமா? நம்ம கனவா கிரேவி வச்ச மாதிரி வந்து லண்டன் சொந்தங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க.
நல்லா இருந்துச்சு, அருமையா.
சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சான். அவங்க சொன்ன ரெக்கார்டை பார்த்தியா? நாங்கள் டேஸ்ட்டுக்காக வந்து நிறையா பொருள் சேர்த்து சமைப்போம், ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட் வந்ததில்லை. நீங்கள் சமைக்கிறது ரொம்ப எளிமையாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. தொடர்ந்து உங்களால் முடிஞ்ச வரை சமையல் வீடியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அவங்க லண்டனில் இருக்காங்க. ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்ததுங்க. வெளிநாட்டு சொந்தங்கள் எங்கள் வீடியோ பதிவை பார்த்து அதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லும்போது உண்மைக்குமே மறக்க முடியாத ஒரு தருணம். என்னம்மா
நீங்கள் ஒரு சொந்தங்களை நீங்களும் ஒரு முறை வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் எங்கள்ட்ட சொல்லுவீங்க நீங்களே எப்படிம்மா இருக்கு.
அப்படிலா
செமையா இருக்குங்க.
செமையாக இருக்கா? அண்டா எல்லாம் சாப்பிடுங்க.
அப்பானா வந்து சாமானியமாக வந்து தோடோடையே தின்றுவேன், கீழே போட நினைக்க மாட்டேன். நீங்கள் சின்ன பிள்ளைனால தோடை முழுங்கக்கூடாது, சரியாத்தா? இப்படியா காக்கா பண்ணுற வேலையா? அப்பா பெரியாள்னால அப்படியே சவைச்சு தின்றுவேன், முழுங்கிடுவேன். நீங்கள் சின்ன பிள்ளைங்க ஒழுங்கா சவைக்க மாட்டீங்க, அதனால தோடையெல்லாம் முழுங்கிடக்கூடாது. என்னத்தா?
என்ன வேணாம் போங்க.
சாப்பிடு புடி. சொந்தங்களே, சாமானியமாக வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த அளவுக்கு நண்டை வந்து உடச்சி சாப்பிட மாட்டாங்க. இனி வீடியோ முடிச்சுட்டு நம்ம தான் அவங்களுக்கு உடச்சி கொடுக்கணுங்க. தெரியுமா? நம்ம சொந்தங்கள் சொல்ல வேண்டிய சொல்லுங்கத்தா.
சொந்தங்களை, இன்னைக்கு காலை வேளை வந்து பழைய கஞ்சிக்கு இதமாக நண்டை வந்து உப்பு வத்தல் போட்டு குடும்பத்தோட கஞ்சி குடிச்சது எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நான் மீனோ நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. எங்களோட வந்து குடும்பத்தோட சாப்பிட்டு பாருங்க.
<laughs> டாடா சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு.
டாடா.
அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றிங்க.